Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நம்ம வந்து பருப்பு பருப்புச்சோறு, அதாவது முஸ்லீம்ஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு நான் பண்ண போகிறேன். இது க கொங்கு நாட்டு அரிசி பருப்புமோ இல்லை கர்நாடகா பிசிபேலாபாத்தோ அந்த மாதிரி இல்லை, இது ஒரு டைப்பில் இருக்கும். இது ஆனால் சூப்பராக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு, அப்புறம் வந்து அன்னாசிப்பூ எல்லாமே போட்டுக்கலாம். பிரியாணி இலை எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ அது இல்லாதனால நான் போடல. இப்போ வந்து அது நல்லா வெடிச்சிருச்சு. வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் வந்து இப்போ விலை ரொம்ப அதிகமாக விற்கிது, நூ நூறுரூபாய்க்கு விற்கிது கிலோ. அதனால நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நான் நல்லா நம்ம தாராளமாக விலை கம்மியாக விற்கிறம்போது ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு வெங்காயம் வீதம். இப்போ மூணு டம்ளர் அரிசி போட்டால் மூணு வெங்காயம் கூட போடலாம். இப்போ ஆனால் நான் ஒன்று பெரிய வெங்காயமாக ஒரே ஒரு வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். மூணு டம்ளர் அரிசிக்கு ரொம்ப குறைச்சி தான் போட்டிருக்கேன். ஆனால் எப்படி போட்டாலும் இந்த சாப்பாடு ரொம்ப சூப்பராகவே ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ அதே போல் தான் தக்காளியும் நம்ம ஒரு கால் கிலோ தக்காளிக்கு இரநூத்தம்பது கிராம் நூறு கிராம் போடலாம். ஆனால் நான் வந்து இப்போ ஒரே ஒரு தக்காளி நூறு கிராம் தான் இருக்கும், ஒரு பெரிய தக்காளி ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு வெங்காயம் போட்டு, வெங்காயம் ரொம்ப செவக்க வேண்டாம், சாதாரணமாக லைட்டாக செவந்ததும் கொத்தமல்லி புதினா இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரும். கொத் கொத்தமல்லியும் புதினாவும் பொரிஞ்சு வரும். அது வந்ததுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அது ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டம்ளர் அரிசிக்கு. இப்போ நான் ஆறு ஸ்பூன் போடுறேன். போட்டு இது இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதை வதக்கினதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் தான் போடுறேன். பச்சை மிளகாய் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன், அதுவும் காரம். இப்போ தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். இது கூட மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தான் போடணும், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அதெல்லாம் ரொம்ப மெனக்கெடணும். நம்ம பிசிபெளாபாத்துக்கெலாம் ரொம்ப வேலை வாங்கும். இப்போ இது அப்படி இல்லை. இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூள் நமக்கு தே காரம் தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு மஞ்சத்தூள் மட்டும் நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் அது கலர் கொடுக்கும். சாப்பாடு கொஞ்சம் மஞ்சளாக நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பருப்பு சோறு. அதுக்காக கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க.
ஒன்றுமே இல்லை, இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம புளிக்குழம்பு தான் வச்சு சாப்பிடுவோம். அந்த புளிக்குழம்பு தண்ணி இப்போ எந்த ரேஷியோவில் ஊட ஊற்றணும் தண்ணி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி விடுங்க. பருப்புக்கு தனியாக கணக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசி மூன்றரை டம்ளர் தண்ணி அப்படி வச்சோம்னா தான் நமக்கு சாப்பாடு சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வர வரன்னு இருக்கும் பருப்பு சோறு. அதனால நம்ம தண்ணி கூட தான் வைக்கணும். அதே போல் உப்பும் கொஞ்சம் கூட தான் போடணும். உப்பு ரொம்ப நம்ம சாதாரணமாக போடுற மாதிரி போட்டோம்னா உப்பு பத்தாது. அதனால கொஞ்சம் கூட போட்டுக்கணும். அதனால் நம்ம கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு போடுங்க. அரிசியை போட்டுட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப போட்டாலும் கச்சி போயிடும். இப்போ அது இல்லாமல் வதங்கி வந்து நல்லா தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி விடணும். இல்லை பருப்பு வேக வச்சு நம்ம செய்வாங்க, அது நம்ம பாத்திரத்தில் செய்கிறதா இருந்தால் இப்போ குக்கருங்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறோம். துவரம்பருப்பு அடுப்பில் வேக வச்சு செய்யணும் அப்படின்னாக்கா அது குக்கரில் முதல்ல வேக வச்சு வச்சுக்கிட்டு இப்போ இந்த தாளிச்சப்போ இந்த பருப்பு தண்ணியை தூக்கி ஊற்றிட்டு அந்த பருப்பு வெந்த பருப்பெல்லாம் போட்டுட்டு அதில் அரிசி போடுவாங்க. இப்போ அது நான் அந்த மாதிரி செய்யலை, நான் வெறும் பாசிப்பருப்பு தான் செய்கிறேன். துவரம் பருப்பாக இருந்தால் நல்லா பருப்பை நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு போடுங்க. இது கழுவிட்டு பாசிப்பருப்பு ஊற வைக்கலை, பாசிப்பருப்பை கழுவிட்டு போடுறேன், அவ்வளோதான். இப்போ மூணு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளருக்கு மேலேயே இருக்குது நான் போட்டிருக்கேன் பாசிப்பருப்பு. ஒரு டம்ளர் கூட போடலாம். போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டிக்கோங்க. உடனே நம்ம வெயிட்லாம் போட்டு குக்கரை போ போட வேணாம். ஏன்னா அடி தீயை பார்க்கும், தீஞ்சிக்கும். பருப்பு சோறு வந்து கீழே தீஞ்சு போயிடும். அதுக்காக கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணி ஓரளவுக்கு வெந்து அரிசி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வே கீழே தவா ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு பாத்திரம் போட்டுக்கலாம். இல்லை சாதாரணமாக செஞ்சால் இப்படி கிண்டியே எடுத்துகிட்டு நம்ம தம் போட்டு எடுத்துடலாம், அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாடு. சாப்பிட்டு பாருங்கள். நான் புளிக்குழம்பு தான் வச்சுருக்கேன். அந்த புளிக்குழம்பை வந்து நான் இன்னொரு நாள் இதுக்கு அடுத்து அடுத்த அப்லோடு வந்து நான் அந்த புளிக்குழம்பு விட்றேன். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த புளிக்குழம்புக்கும் இந்த சாப்பாட்டுக்கும் தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். வெறும் சாப்பாடும் சாப்பிட்லாம், ஆனால் அதை விட அந்த புளிக்குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் செஞ்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து விடலாம் அப்படின்னா ரொம்ப லாங்காக போகுது வீடியோ. அதுக்காக நான் இதை கம்மியான டைமில் விட்டுட்டு அடுத்த நான் அப்லோடு வந்து அந்த குழம்பு, இந்த பருப்பு சொத்துக்கு உள்ள அந்த குழம்பு நான் விடுறேன்.
இதை பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டு அதையும் செய்யுங்க. செஞ்சு ரெண்டு காம்பினேஷன் சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு பிசிபேலாபாத்துக்கு ரொம்ப வேலை இருக்கும், ரொம்ப செய்யணும். அதெல்லாம் இந்த மசாலா வறுக்கணும், அரைக்கணும், அதெல்லாம் ஏகப்பட்ட வேலை இருக்கும். ஆனால் அந்த டேஸ்ட்டை விட இது ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. இது போட்டுட்டு காய்கறி எதுவுமே தேவையில்லை இதுக்கெல்லாம். காய்கறி வேணாம், தக்காளி, வெங்காயம், புதினா, மல்லி இந்த மாதிரி தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நிறைய தக்காளியும் வெங்காயமும் நிறைய போட்டால் நான் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது விலை ஜாஸ்திங்கிறதுனால நான் கம்மியாக போட்டுட்டேன். கம்மியாக போட்டு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் இப்போ க இதை செஞ்சு காட்டுறேன். ரொம்ப அதிகமாக போட்டு தான் செய்யணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. நம்ம ஏ நம்ம வீட்டில் இருக்கிற எதுவோ அதை வச்சு நம்ம செஞ்சிடலாம்.
இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
சூப்பரான ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எப்படி வெந்து ரெடியாக வந்துடுச்சு. Thank you, bye.